எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்ததை அடுத்து தமிழகம் முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடி மகிழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் தருமபுரி நகர பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற கொண்டாட்ட நிகழ்ச்சியில் தருமபுரி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் திரு இரா செந்தில் அவர்கள் தலைமையில் பாட்டாளி மக்கள் கட்சியினர் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் இரா செந்தில்,
தமிழகத்தின் எதிர்காலம் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ், அதிமுகவின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இந்த நாளை நாங்கள் மட்டுமல்ல, தமிழகமே கொண்டாடுகிறது. இந்த நாள் கூட்டணி அறிவிப்பு வந்த நாள் அல்ல, தேர்தல் முடிவு வந்த நாள். இன்றிலிருந்து வெற்றி பயணம்தான். எப்படி 2001லும் 2006லும் தமிழகத்தின் முடிவை பாட்டாளி மக்கள் கட்சி மாற்றியதோ அதே போல இந்த மாற்றம் உறுதியாக நடைபெறும். 5 ஆண்டு காலமாக தமிழகத்தில் ஒரு கொடுங்கோல் ஆட்சி நடத்திய, மக்கள் விரோத ஆட்சி நடத்திய, தமிழகத்தின் எல்லா முன்னேற்றத்துக்கும் முட்டுக்கட்டை போட்ட, பொய் புள்ளி விவரங்களால் ஒரு புனைவை கட்டியமைத்த திமுகவை வீட்டுக்கு அனுப்புகிற ஒரு தேர்தல். இந்த தேர்தல் மக்களுக்கான தேர்தல். இதுதான் உண்மையான விடியல் என்று காட்டப்போகிற தேர்தல். நாங்கள் கொண்டாடுகிறோம், தமிழகமே கொண்டாடுகிறது. இன்றைக்கு தமிழகத்தில் அத்தனை தொகுதிகளும் எங்கள் கூட்டணி வெற்றி பெறும். தருமபுரி மாவட்டத்தில் உள்ள 5 தொகுதிகளிலும் எங்கள் கூட்டணியின் வேட்பாளர்கள் சட்டமன்றத்துக்கு செல்வார்கள். எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவார். நன்றி.
இதனைத் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் தருமபுரி அதிமுக நகர செயலாளர் திரு பூக்கடை ரவி அவர்களை சந்தித்து பொன்னாடை போர்த்தி பரஸ்பரம் இருவரும் தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.